பொழுதிலும் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் வந்து அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். Happy new month. இந்த புதிய மாதத்திலே உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் வாசிக்க கேட்கலாமா? நம்முடைய வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நம்முடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் தன்மையை மாற்றும்படியாய், நம்முடைய மனுஷனுடைய குணாதிசயத்தை மாற்றும்படியாய், ஒத்தாசை செய்யும்படியாய் ஏற்ற நேரங்களிலே என் அன்பான தேவ பிள்ளைகளே பரிசுத்த ஆவியானவரை தந்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை தந்திருக்கிறார். எந்த காரியம் மாற முடியல, எந்த காரியத்தை என்னால் மாற்ற முடியவில்லை என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருந்தோமோ அந்த காரியத்தை மாற்றும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களிலே நிரப்பப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறபடியினாலே நாம் செய்ய போகிற காரியங்களை முன்னமே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி, எது செய்தால் ஆசீர்வாதம் தேவனுக்கு பிரியமா இருக்கும், எதை செய்யல அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நன்மை நடக்கும் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறபடியினால் ஏற்ற நேரத்திலே நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து நமக்கு தெளிவான காரியத்திலே நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு நம்முடைய இருதயத்திலே நிறைந்திருக்கிறபடியினால் எப்பொழுதும் ஆவியிலே கர்த்தரை துதித்து கொண்டிருப்போம். எப்பொழுதும் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருப்போம். நம்முடைய பார்வை பரிசுத்தமாயிருக்கும், நம்முடைய வார்த்தை பரிசுத்தமாயிருக்கும், இருதயத்தின் ஏக்கங்களும் பரிசுத்த ஆவியானவருக்கு ஏற்றபடி இருக்கும். எல்லா பரிசுத்தமான காரியங்களுக்கு நேராய் நாம் நடத்த முடியும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்திலே பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நிரப்பப்பட்டு, பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டு, பரிசுத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றாரு, அந்த நம்பிக்கை நம்ம என்ன பண்ணாதான் வெட்கப்படுத்தாது. நாம் பரிசுத்த ஆவியின் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்த போகிற அந்த நம்பிக்கை, என் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனுப்பப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நேர்த்தியான பாதையிலே நடத்துவார். ஹல்லேலூயா. பிதாவுக்கு ஏற்றபடியான காரியங்களை செய்யும்படி நம்முடைய இருதயத்தை ஏவுவார். ஹல்லேலூயா. அதனால நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை, எந்த இடத்திலும் தோத்து போக போறதில்லை. ஏன்னா நம்மை நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மை அப்படித்தான் நடத்த போகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்திலே அவர் கிருபை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை வெட்கப்படுத்த விட மாட்டார். இந்த மாதத்திலே நம்ம எதெல்லாம் வெட்கப்பட்டோம் என்று சொல்லி போன மாதத்துல நம்ம நினைச்சோம் இல்ல, அதுக்கு முந்தின மாதம் நினைச்சோம் இல்ல, இல்ல போன வருஷத்துல நம்ம நினைச்சோம் இல்ல, ஐயோ இதெல்லாம் நான் வெட்கப்பட்டு போயிட்டேனே, ஆண்டவரே எனக்கு என்ன செய்வீங்க அப்பா, நான் ஏன்பா இப்படி வெட்கப்பட்டு கொண்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. உங்க குடும்பத்தார் மத்தியிலே, என் அன்பான தேவ பிள்ளைகளை, உங்க இனத்தார் மத்தியிலே, உன்னை சுத்தி இருக்கிற வேலை ஸ்தலத்திலையும் கூட ஆண்டவர் உன்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நேர்த்தியாய் உங்களை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஏன் வெட்கப்படுத்தாது? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற உபதேசத்தை, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களை நேர்த்தியான நேரத்திலே, சரியான நேரங்களிலே, சரியான டைம்ல ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரா? நினைப்பூட்டுவார். இதை செய்ய போகிறோம்னா மக இதை செய்யாத, இது தீமையில முடியும், இதை செய் நன்மையில முடியும் என்று நடத்துவார். வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாம் வசனம்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து,
பாருங்க, எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து
நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன பண்ணுவாரா? நினைப்பூட்டுவார். அப்போ தேவ வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது பரிசுத்த ஆவியானவர். நமக்கு போதிக்குப்பார். எந்த வழியில போகணும், எதை செய்யணும், என்ன நடக்கணும், என்ன பேசணும், என்ன பார்க்கணும் என்பதை எல்லாவற்றையும் போதிக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார். அவர் நிச்சயம் கிரியை செய்ய போகிறார். இந்த மாதத்திலே பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவரே என்னை நடத்துங்க. பிதாவாகிய தேவனே, உம்முடைய செல்ல பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீர் தந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களை நடத்துங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். நமக்குள் இருந்து அநேக நன்மையான காரியங்களை அநேகருக்கு செய்ய அவர் உணர்த்துவார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்ம விட்டு கடந்து போகிறாரோ, எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு கடந்து போகும் பொழுதுதான் அநேக போராட்டங்கள், பயங்கள், திகில்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும். ஐயோ, என்ன பண்ண போறோம் தெரியலையே, யார்கிட்ட ஆலோசனை கேட்க போகிறோம் தெரியலையே, என்ன செய்ய போகிறோம்னு எனக்கு தெரியலையே, ஐயோ இந்த பிரச்சனை எப்படி நான் மேற்கொள்ள போகிறேன்னு எனக்கு தெரியலையே என்று சொல்லி நாம் கலங்கி இருக்கிற நேரங்களில் அந்த பரிசுத்த ஆவியானவரே நீர் வாரும் ஐயா, எனக்குள்ள வாங்கப்பா. ஆண்டவரே, பழையபடி ஆவியில நான் ஜெபிக்க வேண்டும், பழையபடி ஆவியில நிறைந்து ஜெபிக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேணும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது பரிசுத்த பிரசன்னம் நம்மை நிரப்பி நம்முடைய அநேக போராட்டங்களிலிருந்து விடுதலையாக்கி தப்பி சொல்லுகிற வழியையும் போக்கையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த பரிசுத்த ஆவியானவர் எந்த மாதத்திலே உங்களை நிரப்புவாராக. இந்த மாதத்திலே சகல ஆசீர்வாதத்தினாலே உங்களை திருப்தி ஆக்குவாராக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதும் தேவ வல்லமை உங்களை நிரப்பிக் கொண்டிருக்க போகிறது. தேவனுடைய பிரசன்னம் உங்களை நிரப்ப போகிறது. ஊராபாலாது நீயாந்தாரா கடகதுரபா ஷியாதரபா கதுரபா. நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நடப்பிக்க கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஆமென். ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனம், அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது, அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இன்றைக்கும் அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்துவதில்லை. இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது.
உங்களை வெட்கப்படுத்தாது. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே அந்த நம்பிக்கை வெட்கப்படுத்தாது என்று சொன்னீரே ஆண்டவரே. உம் மேல் வைத்த நம்பிக்கை, பிதாவின் மேல வைத்த நம்பிக்கை, குமாரன் மேல் வைத்த நம்பிக்கை, பரிசுத்த ஆவியானவர் மேல் வைத்த அந்த நம்பிக்கை எங்களை ஒரு பொழுதும் வெட்கப்படுத்தாது. எங்கள் இருதயங்கள் அன்பினால் நிறைந்திருக்கும். அந்த இருதயம் எங்கள் அன்பினால் நிறைந்து எப்பொழுதும் ஆனந்த களிப்பாய் துதிக்க வைக்கும் ஆண்டவரே. இப்பொழுதும் அன்பு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாறுதல் உண்டு பண்ணுங்கப்பா. அவர்கள் கடந்து போகிற போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும். கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளும் பிசாசின் தந்திரங்களும் ஆண்டவரே இந்த மாதத்துல எதெல்லாம் தடை பண்ணணும், எந்த வியாதியை கொண்டு வரணும், எந்த விதமான ஆசீர்வாதத்தை தடை பண்ணணும், பிள்ளைகளுக்குள்ள சண்டை மூட்டணும்னு என்னெல்லாம் பிளான் திட்டங்களை வச்சிருக்கிறானோ எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கி இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள அந்த சபை ஆண்டவரே அந்த குடும்பத்தை கொண்டு வருகிறேன் அப்பா. எப்பொழுதும் இந்த குடும்பம் பரிசுத்த ஆவியின் ஆழங்கள் ஆண்டவரே ஆழங்களுக்குள்ளும் ஆளுகைக்குள்ளும் இருக்கும்படியா உம்முடைய சமூகத்தில் ஒப்புவிக்கிறேன். கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்துல சகல ஆசீர்வாதத்தின் சம்பூர்ணத்தினாலே ஆண்டவரை திருப்தி அடைய பரிபூர்ணம் அடைய கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. விசேஷமாய் இந்த மாதத்திலே திருமண நாள் பிறந்த நாள் காண்கிற அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அவள் இல்லற வாழ்க்கை ஆசீர்வாதமாய் சமாதானமாய் இருக்க கடன் இல்லாமல் வாழ கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். பிறந்த நாள் காண்கிற அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே புதிய ஆண்டுக்குள்ளே அந்த பிள்ளைகளை நீர் ஆண்டவரை கால் வைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதுக்குரிய ஆசீர்வாதம் பலன் தந்து அவர்களை ஆசீர்வாதமாய் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். வெட்கப்படுவதில்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். விசேஷமாய் திருமண நாள் பிறந்த நாள் காண்கிற அன்பு பிள்ளைகளை உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்வாராக. God bless you. உங்கள் வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.